Hi, welcome to the Reema and Mama YouTube channel. இன்னைக்கு டேஸ்டியான chicken biryani எப்படி செய்கிறதுன்னு தான் சொல்லி காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரியாணி அரிசி நான் 6 டம்ளர் எடுத்து நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேன். அது கூட முந்திரி 50 கிராம் எடுத்து ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் தயிர், ஒரு லெமன், தக்காளி 2, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது, புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அன்னாச்சி பூ, பிரியாணி இலை அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். 5 பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக நெய்யும் சேர்த்துக்கோங்க. அது நல்லா சூடான அப்புறமா அது கூட பட்டை, ஏலக்காய், கிராம்பு, கடல் பாசி, அப்புறம் பிரியாணி இலை எல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. அது நல்லா பொரிஞ்சு வந்த அப்புறமா நாங்கள் அரைச்சி வச்சிருந்த முந்திரி பேஸ்ட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்புறமா வெங்காயத்தையும் போட்டு உப்பையும் போட்டு நல்லா அதை வதங்க வச்சுருங்க. அது இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்த அப்புறமா அது கூட பச்சை மிளகாய் நாலும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்புறம் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கி வரும்போதே வெங்காயம் அப்படியே பொன்னிறமாக மாறி இருக்கும். வெங்காயம் இப்படி பொன்னிறமாக மாறின அப்புறம் அது கூட ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்புறமா அது கூட தக்காளியை போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துடலாம். 3 டீஸ்பூன் காரப்பொடி, அப்புறமா கொத்தமல்லி பொடி 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், அப்புறமா உப்பு காரம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா பச்சை வாசனை போக எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறமா கழுவி வச்சு 1 கிலோ சிக்கனை சேர்த்துக்கோங்க. நான் 1 கிலோ அரிசிக்கு 1 கிலோ சிக்கன் சேர்த்துருக்கேன். அப்புறமா அது கூட தயிரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா எண்ணெயெல்லாம் விட்டு கோழியெல்லாம் 90% வெந்து வர வரைக்கும் அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா எண்ணெய் விட்டு வெந்து வரட்டும். அப்புறமா என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் விட்டு நல்லா கோழியெல்லாம் வெந்து வந்திருக்கு பாருங்கள். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இப்போ 4 டம்ளர் பிரியாணி அரிசிக்கு 6 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. காரம் கரெக்டாக தான் இருக்கும், அதனால் நான் உப்பு மட்டும் சேர்த்துருந்தேன். உப்பு வந்து நல்லாவே உப்பு இருந்தால் தான் சாதம் அதுக்குள்ளே போட்டு வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், என்னோடய ஹஸ்பண்ட் எத்தனை வாட்டி உப்பு போடுறாங்கன்னு. உப்பு போட்டு போட்டு உப்பு பார்த்து அது அப்படியே சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு காரமெல்லாம் கரெக்டாக போட்டு அழகாக செஞ்சிடுவாங்க. அவ்வளோதான். இப்போது அரிசியை நாங்கள் போட போகிறோம். அதாவது தண்ணி நல்லா கொதித்து வந்த அப்புறமா கழுவி வச்சு அரிசியை போட்டு அது 2 கொதி வந்த அப்புறமா நீங்கள் அப்படியே மூடி வச்சுருங்க. அப்புறமா தண்ணியெல்லாம் வற்றின அப்புறமா அப்படியே கொஞ்சம் நேரம் தம் போட்டு எடுத்தீங்கன்னா சுட சுட பிரியாணி ரெடி ஆயிரும். இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வற்றின அப்புறம் நீங்கள் என்ன செய்யணுன்னா கொஞ்சமாக மேலால் நெய் விட்டுக்கோங்க. நெய்யை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் தம் போட்டிங்கன்னா பிரியாணி ரெடி. இவ்வளோ தான் chicken biryani. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.